ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரீம் பண்ண பாருங்க, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. க்ரீம் இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா க்ரீமோட எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது வீட்டில் பண்ணதுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டும், அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே பட்டர் க்ரீம் பண்ணு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் பட்டர் க்ரீம் பண்ணு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் நான் ரெண்டு கப்பு பால் எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் ரெண்டு கப்பு பாலும் கை வச்சா கை பொறுக்கிற அளவு இருக்கணும். அந்த அளவுக்கு சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு சூடு இருந்தால் தான் நம்ம ஈஸ்ட்டு சேர்க்கும் போது நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். பாலை சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஈஸ்ட்டு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரையும் ஈஸ்ட்டும் சேர்த்துட்டு இது மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மாற்றி வச்சுக்கோங்க. ஈஸ்ட் நல்லா புளிச்சு பொங்கி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துலேயே ஈஸ்ட் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பொங்கி வந்தாவே போதும். இப்போ ரெண்டு முட்டையை நான் ஒரு பாத்திரத்தில் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு நாலு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து கொடுத்துட்டு இது மாதிரி விக்ஸ் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த முட்டை, எண்ணெய், பால் இதெல்லாம் சேர்த்து வர மாதிரி நல்லா இது மாதிரி விக்ஸ் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த முட்டையும் பாலும் எந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இப்போது இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு கப்பு மைதா மாவை எந்த அளவுக்கு நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? திரும்பவும் ரெண்டு ரெண்டாவது கப்பு மைதா மாவு உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி மிக்ஸ் வச்சு கெட்டி எதுவும் இல்லாமல் கலந்துக்கோங்க. பாருங்க, ரெண்டாவது ரெண்டாவது கப்பு மைதா மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டோம். இப்போ லாஸ்ட்டாக மூணாவது கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நமக்கு மூணு கப்பு மைதா மாவு தேவை தேவைப்படுது. சேர்த்துட்டு திரும்பவும் கெட்டி எதுவும் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் வச்சு கலக்கும்போது கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து வரும். இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்துட்டு மாவு நல்லா சாஃப்டாக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, கெட்டி எதுவும் இல்லாமல் மாவை எந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? நீங்கள் கலந்து எடுத்த மாவு இந்த மாதிரி தூக்கி ஊற்றும் போது விஸ்குலேருந்து இந்த அளவுக்கு விழணும். அப்போ தான் இந்த பண்ணு செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கலந்து கலந்து கொடுத்துட்டு விஸ்கை மாற்றிக்கோங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த சைட்லலாம் இந்த மாதிரி ஒரு பேட்சில் எடுத்துட்டு மாவை சைடில் இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவை இந்த மாதிரி ரிங் ரேப்பை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. இது உங்ககிட்ட இல்லைன்னா சாதா பிளேட்டு அது மாதிரி போட்டு கூட மூடி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி கவர் பண்ணி கொடுத்துக்கோங்க. அளவுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டு மாவை மாற்றி வச்சுக்கோங்க. ஒன்றரை மணி நேரம் மாற்றி வச்சுட்டா மாவு நல்லா பொங்கி வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுட்டு அது பொங்கி வர்றதுலேயே நம்ம க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. அரை கப் சக்கரை எடுத்துருக்கேன். மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்த சர்க்கரை இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் அறுநூறு கிராம் நான் பட்டர் எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த பட்டரை இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. பட்டரை சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு முதல்ல பட்டரை நல்லா சாஃப்டாக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் சே பவுலில் சேர்க்கும் போது இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு. இப்போ இந்த இந்த பட்டரை இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, நீங்கள் சாஃப்டாக்கி எடுத்த பட்டர் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். நம்ம ஏற்கனவே மிக்சியில் பவுடர் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்கள, சர்க்கரையை இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இது மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுக்கும்போது நல்லா சர்க்கரை பட்டரோடு சேர்ந்து உருகி நல்லா ஒரு க்ரீமியாக வரும். அதை வரைக்கும் இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம பட்டரும் நம்ம சேர்த்த சர்க்கரையும் சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வரும் பார்த்தீங்களா? இதுதான் பட்டர் க்ரீம்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நமக்கு பட்டர் க்ரீம் ரெடி ஆகிடுச்சு. இதை மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? பொங்கி வந்த மாவில் ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே சேர்க்க மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம குழம்பெல்லாம் ஊற்றும் பார்த்தீங்களா, அந்த கரண்டியை வச்சு மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த உப்பும் வெண்ணிலா எசன்ஸும் சேர்ந்து வர மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொங்கி வந்தால் மட்டும்தான் நமக்கு பன்னு சூப்பராக ரெடி ஆகி வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மாவு உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் பண்ணுக்கு கரெக்டாக வெந்து வரும். நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பண்ணை பொரிக்கிறதுக்கு இரும்பு கடாயில் எண்ணெய் வச்சு லைட்டாக சூடாயிடுச்சு. இன்னொரு குழம்பு கரண்டியை இந்த மாதிரி உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த கரண்டியும் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கரண்டி எண்ணெயில் சூடாயிடுச்சு. நீங்கள் பண்ணை உள்ளே சேர்க்கும் போது நமக்கு விரல் பொறுக்கிற சூடு தான் இருக்கணும். அதிகமாக சூடாக இருந்தால் சட்டுன்னு பண்ணு நல்லா கலர் மட்டும் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு கரண்டி குழம்பு கரண்டி மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டு நாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை இருக்கு பாருங்கள், இந்த மாவை இன்னொரு கரண்டியில் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் மாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது நல்லா பொங்கி வெந்து வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை தடவி கொடுத்துட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணி கொடுத்துக்கோங்க. லெவல் பண்ணி கொடுத்தீங்கன்னா வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி லெவல் பண்ணி கொடுத்தீங்கன்னா வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா லெவல் பண்ணி கொடுத்துக்கோங்க. லெவல் பண்ணி கொடுத்துட்டு இந்த கரண்டியில் எண்ணெயை வச்சு இந்த மாதிரி மொண்டு மொண்டு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வெந்து வரும். கரண்டிலையும் பட்டுன்னு விட்டு வரும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இந்த மாதிரி வேக விடுங்க. இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரும்போது கரண்டியை இந்த மாதிரி லைட்டாக சேர்த்திங்கன்னா போதும். கீழே பண்ணு அழகாக பண்ணு வெ கரண்டியை விட்டு வெளில வரும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ திரும்பவும் இந்த எண்ணெய் இது மாதிரி திரும்பவும் இந்த மாதிரி கரண்டியில் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு போதும். நம்ம ஏற்கனவே மாவு இந்த மாதிரி உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் சேர்க்கும் போது அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அதை ரவுண்டாக வெந்து வரும். திரும்பவும் இந்த பண்ணை இது மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃபில்ல வச்சுக்கோங்க. லோ ஃபில்ல வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் இதே மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி விட்டு ஈஸியாக வரும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு சைடு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பன் நல்லா வெந்து வந்திருக்கு. திருப்பி சேர்த்து ஒரு சைடு நல்லா வேக விடுங்க. அடுப்பை லோ ஃபில்ல வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த பண்ணை திரும்பவும் இந்த சைடு திருப்பி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இந்த சைடு மாற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த பண்ணு எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு இருக்கிற பண்ணெல்லாம் இந்த மாதிரியே வேக வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி சேர்த்து வேக வச்சு வெளில எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா குண்டா சூப்பராக கலர் மாதிரி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்துட்டு இருக்கிற பண்ணெல்லாம் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நம்ம பண்ணை நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. நம்ம ஏற்கனவே க்ரீமை மாட்டி வச்சுருக்கோம்ல ஃப்ரிட்ஜில். இப்போ எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, கலந்து கொடுத்துட்டு இப்போ பண்ணு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறின பிறகு இதோ இருக்கு பாருங்க, இந்த பண்ணை இது மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு லைட்டாக இது மாதிரி கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணால் இது எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம்ல, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற க்ரீமை இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பண்ணை இது மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இருக்கிற பண்ணெல்லாம் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு க்ரீமை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. இருக்கிற பண்ணெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி க்ரீம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற பன்னில எல்லாம் கட் பண்ணிட்டு க்ரீமை வச்சுட்டோம். எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது அந்த அளவுக்கு நல்லா சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதான் பட்டர் க்ரீம் பண்ணு. இது வீட்டில் செஞ்சோன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.